வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cricstat Guruji Tamil channel என் வாராந்திர கிரிக்கெட் மேட்ச் அப்டேட். இப்போது நாம் பார்ப்போம் July 7 முதல் 13, 2025 வரை நடைபெறவுள்ள பன்னாட்டு கிரிக்கெட் போட்டிகள் பற்றி. ஜிம்பாப்வே வர்சஸ் தென் ஆப்பிரிக்கா இரண்டாவது டெஸ்ட். ஜிம்பாப்வே மற்றும் தென் ஆப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஜூலை 6 முதல் 10 வரை குவீன்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப், புலாவாயோவில் நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி மாலை 1:30 மணிக்கு தொடங்கும். இது ஃபேன்கோட் செயலி மற்றும் இணையதளத்தில் நேரலையாக காணலாம். இந்தியாவில் டிவி ஒளிபரப்பு இல்லை. இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா மூன்றாவது டெஸ்ட். இங்கிலாந்து மற்றும் இந்தியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி ஜூலை 10 முதல் 14 வரை லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் லண்டனில் நடைபெறுகிறது. மாலை 3:30 மணி IST க்கு தொடங்கும். இந்த போட்டியை JioCinema அல்லது Hotstar இல் நேரலையாக பார்க்கலாம். சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும். வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் ஆஸ்திரேலியா மூன்றாவது டெஸ்ட் நடுநாள் இரவு. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் ஜூலை 12 முதல் 16 வரை சபினா பார்க், கிங்ஸ்டன், ஜமைக்காவில் நடைபெறும். இது ஒரு பிங்க் பால் டெஸ்ட் இரவு போட்டியாக மாறும். இந்திய நேரப்படி மாலை 7:30 மணிக்கு தொடங்கும். ஃபேன்கோட் இல் நேரலையாக காணலாம். இந்தியாவில் டிவி ஒளிபரப்பு இல்லை. பிற போட்டிகள் T20I மற்றும் ODI. மேலதிக போட்டிகள் ICC Euro qualifier July 8 முதல் 11 வரை நடைபெறும். கலந்து கொள்ளும் அணிகள் Scotland, Netherlands, Jersey, Italy, Guernsey. Indonesia T20I tri series July 7 முதல் 10 வரை. அணிகள் இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், தென்கொரியா. பல்கேரியா ட்ரை சீரிஸ் ஜூலை 10 முதல் ஆரம்பம். மலாவி குவாட்ராங்குலர் சீரிஸ் ஜூலை 12 வரை தொடர்கிறது. இலங்கை வர்சஸ் வங்காளதேசம் மூன்றாவது ஒருநாள் போட்டி ஜூலை 8, ஒன்றாவது T20 போட்டி ஜூலை 10. இடம் கொழும்பு ஆர் பிரேம்தாசா ஸ்டேடியம். நேரம் மாலை 2:30 மணி IST. நேரலை SonyLiv மற்றும் FanCode. டிவி ஒளிபரப்பு சோனி ஸ்போர்ட்ஸ். சுருக்கமான அட்டவணை. இது இந்த வார கிரிக்கெட் போட்டிகளின் சுருக்கமான அட்டவணை. போட்டியின் தேதி, நேரம், இடம் மற்றும் ஒளிபரப்பும் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட், ஒருநாள் மற்றும் T20 match என்று எல்லா ரசிகர்களுக்கும் விருப்பமான போட்டிகள் காத்திருக்கின்றன. கிரிக்கெட் ரசிகா தயாராகுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்த லைக், காமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மறந்திதா வேண்டாம்.